ஹாய் ஹலோ மக்களே, வணக்கம். Welcome to Ulti Boss. இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம், இந்த வாரத்துடைய எவிக்ஷன் யாரா இருக்க போகுது அப்படின்றத பார்க்க போறோம் மக்களே. நீங்க எல்லாம் எதிர்பார்க்கிற மாதிரி ஒரு எவிக்ஷன் இந்த வாரம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை அப்படின்றதான் ஃபேக்ட். நீங்க மனசுல ஒன்று வச்சிருப்பீங்க, இந்த வாரம் வேற நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் கண்டிப்பா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது யாரு என்ன அப்படின்றத இந்த வீடியோல பார்க்க போறோம். எல்லாத்துக்கும் அன்அபிஷியல் ஓட்டிங்ல, அதாவது நம்ம எப்பயுமே ரெஃபர் பண்ணக்கூடிய ஒரு வெப்சைட்டு, அந்த வெப்சைட்ல இருக்கக்கூடிய ஓட்டுகள் அடி அடிப்படையில் பார்த்தீங்கன்னா யார் எவிக்ட் ஆவார் அப்படின்றத கண்டுபிடிப்போம், கெஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி வந்து ஒரு கெஸ்ஸிங் தான் போட போறோம். நீங்க எல்லாருமே ரம்யா எவிக்ட் ஆகிறதுக்கு வெயிட் பண்ணிருப்பீங்க. ஆனா இப்போ இருக்க சுச்சுவேஷன் வேற ஒரு சில ஆட்கள் எவிக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரி இருக்கு. அது யார் என்னன்றதை பார்க்கலாம். அல்டி பாஸை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஆட்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வாரத்துடைய அன்அபிஷியல் ஓட்டிங் நிலவரம் என்ன இப்போதைக்கு, அதாவது இன்னைக்கு தான், நேற்று முடிஞ்சிருச்சு, பட் இன்னைக்கு தான் டிசைடிங். ஸோ கடைசியா எப்படி இருக்கு, பத்து லட்சம் ஓட்டுகள் பதிவாயிருக்கு அன்அபிஷியல் ஓட்டிங்ல. பத்து லட்சத்தி அறுபத்தி ஒன்பதாயிரம் பத்து லட்சத்தி எழுபதாயிரம் ஓட்டுகள் பதிவாயிருக்கு. இந்த பத்து லட்சத்தி எழுபதாயிரம் ஓட்டுகள்ல முதல் இடத்துல வெறும் ஒரு லட்சத்தி அறுபத்தோராயிரம் ஓட்டுகள் வாங்கியிருக்காரு முதல் இடம். எந்த விதமான பர்சன்டேஜும் இல்லை. நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். மொத்தமா வந்து எனக்கு தெரிஞ்சு வந்து ஆறு பத்து பேர் வந்து நாமினேஷன் லிஸ்ட்ல இருக்காங்க. பத்து பேர்ல முதல் இடத்துல இருக்கிற ஆளுக்கு பதினஞ்சு சதவீத ஓட்டுகள் இருக்கு, ரெண்டாவது இடத்துல இருக்க பதினாலு சதவீதம், மூணாவது இடத்துல பதிமூணு சதவீதம். அப்போ பாத்துக்கோங்க எவ்வளவு டிஃபரன்ஸ் இருக்கு அப்படின்னு. முதல் இடத்துல திவ்யா, சாண்ட்ரா, மூணாவது இடத்துல விக்ரம். திவ்யா, சாண்ட்ரா இவங்க ரெண்டு பேத்துக்கு ஓட்டு வர்றதுக்கு காரணம் என்ன? வைல்ட் கார்டுல உள்ள வந்திருக்காங்கன்றது ஒரு விஷயம். பிளஸ் உள்ள இருக்கக்கூடிய ஆட்கள் யாருக்குமே ஓட்டு போடுற அளவுக்கு மக்களுக்கு வந்து விருப்பம் இல்லைன்றது ஒரு விஷயம். சி இது எப்படி வருது என்ன இதெல்லாம் தாண்டி அந்த ஒரு நரேட்டிவே நம்ம பார்ப்போமே. திவ்யா, சாண்ட்ரா இவங்க ரெண்டு பேரும் இப்போதைக்கு வெளியே போறதுக்கு வாய்ப்புகள் இல்லை அன்அபிஷியல் ஓட்டிங் படி. விக்ரம், பார்வதி இவங்க ரெண்டு பேத்துக்குமான அந்த சண்டையும் சச்சரவுகளும் வக்கரமும் பார்வின் என்ன சொல்றது ஆட்டங்களும் ட்ரிகரிங் கேமும் இதெல்லாம் விக்ரமுக்கு ஓட்டுகள் வாங்கி கொடுக்குதுன்றது உண்மை. ஏன்னா அஞ்சாவது இடத்துல இருந்த விக்ரம் வந்து இப்போ வந்து மூணாவது இடத்துக்கு வந்திருக்காரு அப்படின்னா முழுக்க முழுக்க அது கிரெடிட் ஃபுல்லாவே பாருவுக்கு தான் போகணும். ஸோ பதிமூணு சதவீத ஓட்டுகள், ஒரு லட்சத்தி நாற்பத்தி மூவாயிரம் ஓட்டுகளை வாங்கி விக்ரம் வந்து மூணாவது இடத்துல இருக்காரு. பாரு வந்து பன்னெண்டு சதவீத ஓட்டுகள், ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ஓட்டுகளை வாங்கி வந்து பாரு அது கீழே இருக்காங்க. ஒண்ணுமே பண்ணல ஒண்ணுமே பண்ணலன்னு சொல்லிட்டு இருந்தா அரோரா ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சாவது இடத்துல இருக்காங்க மக்களே. அஞ்சாவது இடத்துல இருக்காங்க. ஆமா, அரோரா கீழே யார் இருக்கான்னு பார்த்தா நடிப்பு கிறுக்கி வியானா இருக்காங்க. நடிப்பு வாட்டர்மெலன் ஸ்டாருக்கு ஏத்த ஒரு பெயர் அப்படின்னா உள்ள வியானாவை சொல்லலாம். எப்ப கியூட்னஸ் வருது, எப்ப வந்து கிரிஞ்சினஸ் வருது அப்படின்றத நம்ம கெஸ்ஸே பண்ண முடியாது. அந்த மாதிரி இருக்காங்க வியானா. அடுத்ததாக கனி திரு. இப்போ நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, அரோரா, வியானா, அது கீழே கனி திரு, அது கீழே திவாகர், அது கீழே சுபிக்ஷா, அது கீழே ரம்யா.
இப்போ ஒரு எக்ஸ் தளத்துல இருந்து ஒரு பேச்சு போயிட்டு இருக்கு. இந்த வாரம் இந்த பிரஷ் சம்பந்தப்பட்ட விஷயம் ஃபுல்லாவே வந்து சுபிக்ஷா பண்ண ஒரு வேலை, சுபிக்ஷா பண்ண பிராங்க் இது, அது விஜய் சேதுபதி தான் ரிவீல் பண்ண போறாரு. போன வாரமே பிராங்க், நல்ல பிராங்க் நீங்க பண்ணி காட்டுங்க, சண்டை போடாம நல்ல பிராங்க் பண்ணி காட்டுங்க அப்படின்னு சுபிக்ஷாட்ட சொல்லி அமைச்சிருக்காரு. அதனால சுபிக்ஷா பண்ண விஷயம் இது அப்படின்னு ஜென்ரலா வந்து ஒரு டாக் போயிட்டு இருக்கு. ஆனா எனக்கு தெரிஞ்சு பத்து சதவீதம் கூட அது இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. இருந்துச்சுன்னா வா, வண்டர்ஃபுல், சூப்பர் சுபிக்ஷா. ரம்யா வழக்கம் போல எல்லா வாரம் இருக்க மாதிரி குண்டு சட்டியை உருட்டிக்கிட்டு இருக்காள். திவாகர் சோலி முடிஞ்சுது, தன்னிட்டு இருக்க சரக்கு முடிஞ்சுது. கேமரா அங்கிட்டு இங்கிட்டு திரும்பும் போதே இந்த மனுஷனுக்கு வந்து பாத்தீங்கன்னா பக்க பக்கம் இருக்கும். இப்போதைக்கு இப்போதைக்கு நிலைமை அப்படிதான் இருக்கு. கனி திரு இந்த வாரம் ஓப்பன் அப் ஆயிருக்காங்க, பேச ஆரம்பிச்சிருக்காங்க, கண்டென்ட் கொடுக்குறாங்க, சண்டை போடுறாங்க, பாரு கூட சண்டை போடுறாங்க, அவங்கள எல்லாரும் சேர்ந்து டார்கெட் பண்றாங்க. அதுல ஒரு ஸ்கோப் வருது, ஒரு ஒரு கண்டென்ட் கிரியேஷனுக்கான ஒரு ஸ்கோப் இருக்கு அதுல. வியானா அரோரா, அரோராவும் பேச ஆரம்பிச்சிருக்காங்க, பாருக்கு எதிராக நிக்க ஆரம்பிச்சிருக்காங்க, வியானாவும் பேசுறாங்க. ஸோ அரோரா, வியானா, கனி இந்த மூணு பேரை வந்து எனக்கு தெரிஞ்சு வந்து இந்த வாரம் சேவ் பண்ணுவாங்க அப்படின்னு தோணுது எனக்கு. இந்த மூணு பேர்ல யாரும் போறதுக்கு வாய்ப்புகள் இல்லைன்னு எனக்கு தோணுது இப்போதைக்கு இருக்கிற வச்சு பார்க்கும்போது. மீதி இருக்க திவாகர், சுபிக்ஷா, ரம்யா இந்த மூணு பேர்ல யாரை எவிக் பண்ணுவாங்க? திவாகர், சுபிக்ஷா, ரம்யா. திவாகர் இதுக்கு மேல வீட்டுக்குள்ள இருந்தால் பாருவும் சேர்ந்து இழுத்துட்டு போயிடுவாருன்றது டீமுக்கு தெளிவா தெரியும். ஓகே, பாருக்கு வந்து அங்க வந்து இப்ப கமருதீன்ட்ட போக முடியாது. திவாகர் இருக்கனால எல்லா இடங்களையும் கூப்பிட்டு வச்சு இந்த மாதிரி ஒரு மக்கு சுயமா யோசிக்கிறதுக்கு சுத்தமா தகுதி இல்லாத, சுத்தமா வந்து என்ன சொல்றது, ஒரு மாதிரி எப்படி சொல்றது, அதை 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 அதுக்கான பேசிக் சென்ஸ் கூட இல்லாத ஒரு ஆள் அப்படிங்கிறதுனால, இல்ல அப்படி நடிக்கிறாரான்றதுனால இந்த கண்டென்ட் பாருவோட கண்டென்ட் உள்ள இருக்கு. ஸோ பாருவோட கண்டென்ட்டை வந்து அப்படியே நிப்பாட்டிட்டு அவங்கள வேற விதமா டைவர்ட் பண்ணும், இல்லைன்னா எவிக் பண்ணும் இப்ப இருக்க விஷயத்துல. இல்லைன்னா அடுத்து கண்டென்ட் மூவ் ஆகாது ஃபார்வர்டு. ஸோ பாருக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னா திவாகரை எவிக் பண்ணும் அப்படின்ற மைண்ட் செட்டுக்கு டீம் வந்ததுன்னா திவாகர, சுபிக்ஷா, ரம்யா அந்த மூணு பேர்த்துலையும் திவாகர் அண்ட் ரம்யா அந்த ரெண்டு பேர்த்தையும் இந்த வாரம் டபுள் எவிக்ஷன்ல போடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இல்லைன்னா திவாகரை மட்டும் கூட தூக்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு அன்அபிஷியல் ஓட்டிங் சொல்லுது. ஏன்னா அரோரா, வியானா, கனி, திவாகர், சுபிக்ஷா, ரம்யா இந்த எல்லாத்துக்குமே ஏழு சதவீத ஓட்டுகள் தான் இருக்கு. அனைத்து நபர்களுக்கும் ஏழு சதவீத ஓட்டுகள் தான் இருக்கு. ஸோ இது யாராவது ஒரு ஆள் கண்டிப்பா வந்து வெளியேறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. பட் என்னுடைய ப்ரிஃபரன்ஸ் என்னவா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, யாரை எவிக் பண்ணா எனக்கு கேம் வந்து பெட்டரா ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு கேட்டீங்கன்னா நான் பர்சனலா திவாகர் தான் சொல்லுவேன். திவாகர் எவிக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. திவாகரை திவாகரை எவிக் பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்றது என்னுடைய பர்சனல் கருத்து. அடுத்த வாரம் சுபிக்ஷா, ஏன்னா இந்த வாரம் வந்து கேப்டன்சி டாஸ்க்ல வந்து அவங்க சரியா பர்ஃபார்ம் பண்ண முடியல அப்படின்ற காரணத்துக்காக வெளியே சொல்லிட்டு வந்து அழுதுருக்காங்க. இவங்க கேப்டன் ஆனா எப்படி இருக்கும்? ஒரு ஸ்கோப் இருக்கா அந்த இடத்துல? ரம்யா ரம்யாவுக்கு சரக்கு முடிஞ்சுது சொல்ல போனா. பட் இருந்தாலும் சண்டை போடுறது, ஒரு கண்டென்ட் கிரியேட் பண்றது அப்படின்றதுல ரம்யாவுக்கு உள்ள அது அதாவது பினீத் பினீத் the surface ஒரு விஷயம் இருக்கு. பட் சுபிக்ஷாக்கு அது இல்லை. திவாகர் சண்டை போடுறது இல்லை, குளறுபடி பண்றாரு. குளறுபடினா அவர் ஒரு விஷயத்தையும் புரிஞ்சுக்கிறது இல்லை. யாருக்கிட்டையும் ஒரு கண்டென்ட்டை மேக் பண்ணி இதை கிரியேட் பண்ணி எலவேட் பண்ணி கொண்டு வர்றதுக்கான டேலண்ட் அவருக்கு இல்லை. நம்ம பல தடவை டிஸ்கஸ் பண்ணிட்டோம். அப்படி இருக்க ஆளை வச்சுக்க மாட்டாங்கன்ற என்னோடது. கனி கண்டென்ட் கிரியேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, வியானா கண்டென்ட் கொடுத்துட்டு இருக்காங்க, கிரிஞ்சித்தனமோ ஏதோ ஒரு கண்டென்ட் கொடுத்துட்டு இருக்காங்க, அரோரா கண்டென்ட் கிரியேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதுக்கு டாப்ல இருக்கவங்க தொடர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. திவாகர், சுபிக்ஷா, ரம்யா, இதுல திவாகர் போனா நல்லா இருக்கும், திவாகரை தூக்குனா நல்லா இருக்கும்ன்றது ஏன் கருத்து. அன்அஃபிஷியல் ஓட்டிங் படி. அஃபிஷியல் ஓட்டிங்க்கும் இதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கும் இருக்கும்னு சொல்றாங்க. பட் இது வந்து நான் என்னுடைய பிலீஃப் என்ன அப்படின்னா, இதுபடி யாராவது ஒரு ஆளை எவிக் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த அந்த அவங்களுக்கு அவங்கள அந்த ஓட்டுக்கான டிஃபரன்ஸ் ஜாஸ்தி ஆகும் போதே நமக்கு தெளிவா தெரியும் இந்த ரெண்டு பேர் தான், இந்த ரெண்டு பேர்த்துல யாராவது ஒரு ஆள் போக போறாங்க. பட் அஞ்சு பேருக்கு ஏழு சதவீத ஓட்டுகள் இருக்கு அப்படின்னா அந்த அஞ்சு பேர்ல யாரு வேணாலும் எவிக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு, நூறு சதவீதம் இருக்கு அப்படிங்கிறதான். ஸோ திவாகர் எவிக்ட் ஆனா உள்ள இருக்கக்கூடிய கேம் பிளே எப்படி மாறும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்றத கமெண்ட் செக்ஷன்ல போட்டு விடுங்க. அப்படி சப்போஸ் அவர் உள்ள இருந்தாலும் வந்து என்ன மாதிரியான ஸ்கோப் இருக்கு? சி நானும் என்னோட நண்பரும் பேசிட்டு இருந்தோம், கிருஷ்ணாவும். திவாகர் வந்து தன்னை ஒரு காமெடியன் அப்படின்றத அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அந்த காமெடிக்கு சப்போர்ட் பண்ணி ஒரு காமெடியனா தன்னை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு நின்னார் அப்படின்னால் அவருக்கு ஹிட்டு கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஹில் கோ மேல மேல போயிட்டே இருப்பாரு. பட் தன்னை ஷாருக் கானுக்கு மேல ஒரு பயங்கரமான ஒரு நடிகர்னு நினைச்சுக்கிட்டு தன்னவே வந்து ஒரு பயங்கரமான நடிகர்னு ஒரு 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 பொசசிவ் ஸ்டேட்டுக்குள்ள தள்ளி சந்திரமுகனா வாழ்ந்துகிட்டு இருந்தார் அப்படின்னா இந்த ஸ்கோப்பே கிடையாதுன்றது என்னுடைய கருத்து. கருத்துக்களை பதிவிடுங்க மக்களே. அவர் மாறுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ வெளியே போய் நல்லா வாழட்டும். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.